Madurai மாவட்டம் கோசாக்குளம் மேலப்பனங்காடியை அடுத்த ராஜராஜேஸ்வரி நகரில் வசித்து வந்தவர் ஆனந்தராஜ். 27 வயதான இவருக்கு சௌமியா என்ற மனைவியும் 7 வயதில் ஒரு ஆண் குழந்தையும் உண்டு. இந்நிலையில் கடந்த 26ஆம் தேதியன்று இரவில் மேலப்பனங்காடியில் உள்ள உணவகத்திலிருந்து செட்டிநாடு சிக்கன் கிரேவியை ஆன்லைன் மூலம் ஆர்டர் செய்துள்ளார் ஆனந்தராஜ். இதனையடுத்து பார்சல் வீட்டுக்கு வந்ததை தொடர்ந்து ஆனந்தராஜ், அவரது மனைவி சௌமியா மற்றும் 7 வயது குழந்தை ஆகியோர் சாப்பிட்டு முடித்தனர். அப்போது மீதமிருந்த சிக்கன் கிரேவியை ஃப்ரிட்ஜில் வைத்தவர் மறுநாள் காலையில் சுட வைத்து சாப்பிட்டுள்ளார். இதனையடுத்து ஆனந்தராஜுக்கு வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுள்ளது. உடனே பிபி குளம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை எடுத்துக்கொண்டவர் 28ஆம் தேதியன்று வீடு திரும்பினார். ஆனாலும் வயிற்றுப்போக்கு சரியாகாததால் அவதியடைந்த ஆனந்தராஜ் திடீரென மயங்கி விழுந்தார். இதனையடுத்து சௌமியா ஆம்புலன்ஸ் மூலம் ஆனந்தராஜை ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். ஆனால் அங்கு ஆனந்தராஜை பரிசோதித்த மருத்துவர்கள் வரும் வழியிலேயே அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். உயிரிழந்த ஆனந்தராஜின் தரப்பிலிருந்து இதுவரை எந்த புகாரும் தங்களுக்கு வரவில்லை என தெரிவித்தனர். தற்போதைக்கு சந்தேக மரணம் என்றே கூடலூர் புதூர் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். முந்தைய நாள் வாங்கிய சிக்கன் கிரேவியை ஃப்ரிட்ஜில் வைத்து மறுநாள் சுட வைத்து சாப்பிட்டவர் உயிரிழந்த சம்பவம் அசைவ பிரியர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.